வணக்கம் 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 and welcome to PSR Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ கூட பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 7 லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கும் ஃப்ரீ சர்வீஸு, போரு இதெல்லாமே இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பொறுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த இடத்த பற்றின முழு விவரங்களும் தெரியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. போரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 15 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக 15 ஏக்கருக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.